வாங்க உறவுகளே பேசுவோம். ஸ்ரீநாத் வீடியோ வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, லைக் போடவே இல்லை. அப்படியே லைக் போடுங்க பார்க்கலாம். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க?
சஞ்சய் அம்மு ஹாய். லைக் போடுங்கப்பா. யாருமே லைக்கே போடாம பேசிட்டு இருக்கீங்கப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
வாங்க உறவுகளே, நல்லா பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே மேலே பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் போடுங்க பார்க்கலாம். என்னாச்சு, ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. மெசேஜ் பண்ணுங்க மக்களே. சைலண்ட் வாட்செல்லாம் இல்லை, மெசேஜ் பண்ணுங்க.
மெசேஜே காட்டல. அச்சச்சோ, மெசேஜ் வந்திருந்திருக்கா? ரவுடி வாங்க வாங்க ரவுடி. நான் நேற்று கவனிக்கலம்மா, ஃபோட்டோ வேற சின்னதாக இருந்துச்சா கவனிக்கல. ஹாய் அக்கா, லைக் டன். ஏன் புஷ்பாம்மா பேர் மாற்றிட்டீங்க, என்னாச்சு? அண்ணி என்ன பண்ணுறீங்க அண்ணி? பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன்டாம்மா. ஊருக்கு வந்துட்டியா நீ? வேலை போன வேலை சிறப்பாக முடிஞ்சிச்சா? சாப்பிடலடாம்மா, அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? எம்ஆர் ஐந்தாவது வணக்கம் சிஸ்டர். மதிய வணக்கம். மதிய வணக்கம் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன சமையல்? சமையலா? தக்காளி சாப்பாடு சொன்னேன்ல உங்க லைவ்ல நான் வந்து சொன்னேனே. ஹாய் பிரவீனா, மதிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணுங்க. புதுசா வரவங்க அப்படியே மேலே பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரீஷ் ஹரீஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹரீஷ். பிரியாணி சாப்பிட்டேன் அண்ணி. பிரியாணி சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேம்மா. வேலையெல்லாம் போன இடத்துல வேலை முடிஞ்சுதான்னு கேட்டேன், பதில் சொல்லலையே நீ.
டாலர் வாங்க வாங்க வாங்க. Like done, thank you thank you dollar. அந்த அண்ணா பானு சிஸ் நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்து அவரு என்ன சொன்னாருன்னா, பானு இந்த ஐடியா நீங்க தானா, சரி சரி ஓகே ஓகே அப்படின்ட்டாங்க. எனக்கு அதனாலதான் சிரிப்பு வந்துச்சு. ஹாய் சகி அக்கா சொல்றாங்க. எனக்கு அதனாலதான் சிரிப்பு வந்துருச்சு. நீங்க என்னதான் கூப்பிட்டீங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு ஐடியா உங்களுது, இது உங்களோடதா அப்படிங்கிறாரு. சின்ன பிள்ளைத்தனமாவே பேசுது அந்த அண்ணன். ஹாய் சகி அக்கா சொல்லியிருக்காங்க. எம்ஆர் ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க. ஹாய் டாலர் தம்பி, மதிய வணக்கம். எம்ஆர் அக்கா உங்களோட நேம் சொல்லுங்க அக்கா. நான் அது கூட கேட்கல, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுக்கா, அதனால வந்துட்டேன். எம்ஆர் அக்கா வேலை சொல், இது நேம் சொல்லுங்க அக்கா அப்படியே உங்களுக்கு. டோலர் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா நீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சகிலா பானு தங் தாங்கள் நேம். என்னோட மீன் என்னோட நேம் வந்து மைனா பானு. பானு தான் அது. மைனாங்கிறது செல்லமா கூப்பிடுறது, பானு என்னோட நேம். என்ன சாப்பிட்டீங்க எல்லாம் அப்படியே சொல்லுங்க. Super name. மைனா பானு சொன்னா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சுற்றுவேன் தலை எனக்குன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அதனால மைனா பானுன்னு சொல்றது இல்ல. என்னோட ஃபுல் நேம் வந்து வேற. ஆனா பானு சொன்னாதான் நிறைய பேத்துக்கு புரியுது. என்னோட ஃபுல் நேம் சொன்னாலே என்னையே அப்படிதான் கேக்குறாங்க, ஷகிலா பானுவா ஜமீலா பானுவா அப்படி கேட்பாங்க. அதனால நான் ஃபுல் நேம் சொல்றது இல்ல, பானுன்னு மட்டும் சொல்லிக்கிறது. வீட்டுல செல்லமா கூப்பிடுறதுதான் மைனா பானுன்னு. அப்புறம் அதே சொல்லிக்கிறது, சரி மைனாங்கிறதே நிறைய பேத்துக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு.
இனிய மதிய வணக்கம், பாய் பாய். இனிய மதிய வணக்கம், பாய் பாயா? பாய் இல்ல, பாய் வெளியே போயிருக்காரு. போன வேலை வெற்றி. சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ஹாய் ஃபாத்திமா, அஸ்ஸலாமு அலைக்கும். நானும் தாங்கள் எந்த ஊர், எத்தனை பசங்க? நானுமா? பானு பானு சொல்லியிருக்கீங்களா? நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் சிஸ்டர். நாகப்பட்டினம் நாகூர்ல இருக்கேன். சகிலா பானு என்று சொன்னாலும் கிண்டல் தான் பண்ற பண் பண்ணுகிறார்கள். என்ன பண்ணுவது? ஆமா ஆமா, சகிலா பானுன்னு சொன்னா அது என்ன நல்ல பேர் தானே, அதுக்கு ஏன் போயிட்டு என்ன வந்து கிண்டல் பண்ற மாதிரி இல்ல. அந்த நேம் வாயில வரமாட்டேங்குதுங்கிறதுனால சகிலா பானு, ஜமிலா பானு அப்படியெல்லாம் கூப்பிடுவாங்க. சகிலா பானு நல்ல பேர் தான். வாலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. சென்று அடுத்த நேரலையில் பார்ப்போம். ஆ okay sister, okay Fathima வணக்கம். வாலைக்கும் சலாம் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, புதுசாக வரவங்க அப்படியே மேலே பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பானு என்று போட்டேன், நானும் என்று வந்துவிட்டது. ஆ நான் படிச்சுட்டேனே, அது புரிஞ்சுக்கிச்சு. அந்த டைப் மிஸ்டேக் நிறைய அந்த மாதிரி தான் சிஸ்டர் ஆகுது. திருத்தி படித்து கொள்ளுங்கள் தங்கையே. ஆ படிச்சுட்டேன் நான் தான். பா- நானும் சொன்னதுதான் பானுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டேன்ல. டோலர் அண்ணா என்னாச்சு, சிரிக்கிறீங்களா? நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம கிட்ட தான் இருக்கும். என்னது நம்ம கிட்ட இருக்கும்? சகிலா என்றால் அப்படி என்று நினைக்கிறார்கள். ஆமா சிஸ்டர், அவங்களும் ஒரு பொண்ணு தானே நினைக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பாரு அந்த சகிலானாலே அதுதானா, பொண்ணு தானே அவங்களும். அவரு படத்துக்கோசரம் தான். ஆனா உண்மையாலுமே அவங்க கேரக்டர் நல்ல கேரக்டர் தான். அதான் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க இருக்கிறாங்க. ஏன் ஒரு பேரை வச்சு அவங்களே பிகைன் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல சிஸ்டர். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் வந்து அந்த மாதிரிலாம் இல்ல. சகிலா சிஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பார்த்தா நம்ம லைவ்ல சிலுக்கெல்லாம் வரும்.
கேரளா சைடில் சகிலா சிஸ்டருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. கவலைப்படாதீங்க நீங்க. சகிலா என்றால் சகிலாவா என்று சிரிக்கிறார்கள். சொல்லிட்டு போறாங்க, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. சொல்றோம், அதாவது சிரிக்கிற வாய்க்கு என்ன தெரியும்? நீங்க எல்லாம் சாதிக்க, நம்ம நீங்க நம்ம எல்லாம் சாதிக்க பிறந்தவங்க. நம்ம கிட்டதான் இருக்கோம் என்று போ. ஆ okay okay sister. Okay, என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல என்ன சாப்பாடு? டோலர் இருக்கீங்களா? பிரவீனம்மா இருக்கீங்களா? புதுசா வரவங்க அப்படியே சேனலை மேல பாருங்க, சப் சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. பக்கம் பக்கம் தான் இருக்கும். அப்படியா? பக்கம் பக்கம் தானா? நீங்க காலையில ஆனம்னு சொல்லும் போதே எனக்கு ஒரு டவுட்டு, எப்படி ஆனம் சொல்றாங்க அப்படின்னு. ஐ வாங்க வாங்க, டேய் தங்கப்பிள்ளை வானே வானே. பரவாயில்ல, துரையண்ணனுக்கு அப்புறம் நீங்க என்னை தங்கப்பிள்ளைன்னு சொல்றீங்க. துரை அண்ணா அப்படிதான் சொல்லும். பாசக்கார அண்ணா, மணி அண்ணா அப்படிதான் சொல்லும். சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க? காலை நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காலையில இருந்து சாப்பிடலடா தங்கப்பிள்ளை நானும். பிரவீனாம்மா சாப்பிடல. ஹாய் விவசாயி அப்படி சொல்லியிருக்காங்க. துரைராஜ் ஹாய்ப்பா, ஹாய் அண்ணா, ஹாய். வாங்க வாங்க. புதுசாக வரவங்க அப்படியே மேலே பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் போடுங்க பார்க்கலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. மதிய சாப்பாடு எல்லாம் இல்லை, காலை சாப்பாடு தான். நீங்கள் மதியான சாப்பாடு சாப்பிட்லையா? நான் காலை சாப்பாடு இனிமே சாப்பிடல. பாத்திரம் விளக்கி கழுவிட்டு தான் நான் சாப்பிட்ணும். நான் இருப்பேன் அண்ணி. ஓகேம்மா, ஓகே. இல்லை வேலை பிஸியோ என்னமோன்னு நினச்சேன். மதிய உணவு ஐந்து மணிக்கு தான். அஞ்சு மணிக்கானே? நானே நேற்று ஃபுல்லாகவே சாப்பிடாம சாயந்தரம் தானே சாப்பிட்டேன். லைவ் உக்காந்தேன்ல, அப்போதான் சாப்பிட்டேன் தங்கச்சி. நேற்று என்ன ஆச்சுன்னா, பேசிட்டே இருக்கும்போது செல்லு, நான் சொன்னேன்ல அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குன்னு, செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு. மணி அண்ணா செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் ஆன் பண்ணிட்டு பார்த்தேன். அது மறுபடியும் ரீசன் கொடுத்துச்சு. நான் கண்டினியூ பண்ண முடியல. எனக்கு அங்கேயே உட்காந்துட்டு பேசணும், சாப்பாடு செய்யணும்னு சொன்னேன்ல, அதனால சாப்பாடு செய்யறதுக்கு வந்துட்டேன். நைட்டு உப்புமா தானே செஞ்சேன், அதுக்கு ரெண்டு ரீல்ஸ் எடுத்துட்டேன். எந்த ஊர்ப்பா நீங்க? நான் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர். நீங்க முத்துமலை முருகன் கோயிலா? ஆ, முருகரோட சிலை தான் வச்சிருக்கீங்க. நீங்க எந்த ஊரு? சேலமா?
துரை ரதி, நீங்க எந்த ஊர் சொல்லுங்க? காலையில் சப்பாத்தி சாப்பிட்டேன். ஆ ஓகே ஓகே. மதியம் மீன் ஆனம். ஆ ஓகே. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க சிஸ்டர், நீங்களும் சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க? ஊர் மட்டும் சொல்லுங்க போதும். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர்ல இருக்கேன். நீங்க? ஏன்னா நம்ம ஊர் சைடு தான், இங்கே தான் வந்து ஆனம்னு அதிகமா சொல்லுவாங்க. நாகப்பட்டினம் சைடு தான். மற்ற ஊர்ல சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல, இங்க சொல்லுவாங்க. புதுசா வரவங்க சேனல் அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மேல பாருங்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணி என்ன பண்றாங்க? அண்ணன் வியாபாரத்துக்கு போயிருக்காருமா. அது நாலு நாளா கடை போடல. அந்த இடத்துல கடை போடுறதுக்கு அண்ணனுக்கு இனி மைண்ட் இல்லையாமா. சாப்பாடு இன்னைக்கு தான் கட்டி எடுத்துட்டு அப்படியே லைனுக்கு போயிருக்கிறாரு. பார்க்கலாம் என்னன்ட்டு. நான் அதை பத்தி சொல்றேன், அப்புறம் சொல்றேன். ஓகேவா? அதற்குன்னா வாங்க. லைக் போட்டு விட்டேன் பானு தங்கைக்காக. வேலை நேரம் இரவு தினசரி.